நான் அண்மையில் ஒரு காணொலி போட்டு நான் மட்பாண்ட உற்பத்தியாளர்கள் என்று சொல்லி களுவாஞ்சிக்குடி மணல் ரோட்டில் இருக்கிற ஒரு மட்பாண்ட உற்பத்தியாளர் தொடர்பான காணொலி ஒன்று போட்டிருந்தேன். நான் பார்ப்போம் என்ன நடந்திருக்கண்டு. இப்போ அவரை வீட்டை ஒரு போய் பார்ப்போம். கிட்டத்தில் போட்ட நாங்கள் இப்போ செய்து உற்பத்திகளை செய்து நான் வச்சிருக்கிறார் கீழே. அவருடைய போரணை பேணை எல்லாம் இருக்குதுன்னா இப்போ அண்மையில் அந்த காணொலி போட்டேன். நான் அந்த வீடியோ போட்டு எவ்வளோ காலம் இப்போ உங்களோட ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் தானே? ஆ ஆ 20 நாளா? ஆ, அந்த வீடியோ போட்டு போனால் 20 நாள். இத்துறை சார்ந்த யாராவது உங்களோட அதுக்கு பிறகு நான் போட்டதுக்கு பிறகு வந்து கதைச்சாங்களா, பேசினாங்களா, பார்த்தாங்களா?
இல்லை இல்லை.
ஆ,
ஒரு மாதிரி.
ஒரு வரையும் இல்லை, கேட்கையும் இல்லை, பார்க்கையும் இல்லை. அதாவது இந்த நம்ம காணொலி போட்டதுக்கு பிறகு ஒருவரும் வந்து இதை பார்க்கல,
பார்க்கல.
உங்கள்கிட்ட கேட்கையும் இல்லை.
கேட்கல.
கேட்கல. இங்கே பார்த்தா எல்லாருமே அவர் உபவரையும் பார்த்தோம்னு சொன்னால் இவர் மட்பாண்ட தொழிலில் நீண்ட கால அனுபவம். எவ்வளோ காலம்னு சொன்னீங்க? 20 வருட அனுபவத்தில் அவரும் தற்போது பார்க்க போகல எந்த பாதுகாப்பு வழிமுறைகளும் இல்லாமல் தான் அவரும் கையால் எடுத்து களியை பிசைகிறாரு. காலில் ஒன்றும் போட இல்லை. இவ்வாறான நிலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறாரு. போட்டினா செட் ஆக்குறாரு எல்லாம். உண்மையாகவே நீங்கள் எதிர்நோக்கிற, உண்மையாக எதிர்நோக்கிற பிரச்சனை என்ன? இந்த மட்பாண்ட தொழிலில் நீங்கள் மிகவும் அனுபவம் வாய்ந்தால், அனுபவம் 20 வருஷம் சாதாரணமான அனுபவம் இல்லை. உண்மையாக நீங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை என்ன?
இந்த மண் அரைக்கிற மிஷின், அந்த அச்சி, அதே கொஞ்சம் தந்த உதவியாக இருக்கும்.
மண் அரைக்கிற மிஷினும் அச்சியும் வேணும். வேறு நீங்கள் இப்போ ஒன்றும் போடாமல் இல்லை வேலை செய்கிறீங்க, கையால் பிசைகிறீங்க, காலில் ஒன்றும் போட இல்லை, பாதுகாப்பு வழிமுறைகள் எதுவுமே இல்லை.
வேறு ரெண்டுமே இப்போதைக்கு.
இப்போ அதுக்கு என்ன செய்கிறேன்?
கையால் தான் செஞ்சாகணும் இப்படி.
ஆ, இப்போ அதுக்கு க்ளவுஸ் போட்டு செய்யல, அதான் கஷ்டம்.
கையால் தான் செஞ்சாகணும். செய்ய கஷ்டம்.
நீங்கள் தந்தாலும் பாவிக்க மாட்டீங்க.
இல்லை இல்லை.
ஆ, உங்களுக்கு இப்போ தேவை மெஷின். என் மெஷின் வேலை இது இல்லையா?
மிஷின் மண் அரைக்கிற மிஷின்.
மண்ணை அரைக்கிற மெஷின், மணல் மண்ணை அரைக்கிற மெஷின், களி களி அரைக்கிற மெஷின், கிரைண்டர்.
களி களி
களி அரைக்கிற கிரைண்டர் தேவைப்படுது.
ஆ.
என்ன களி அரைக்கிற மெஷின். மற்றது அந்த இதை பிசைகிற மெஷின் ஒன்று இருக்குது. நான் நீங்கள் பிசைகிறீங்க தானே?
ஓ ஓ.
களியை பிசைகிற மெஷின் எனக்கு ஞாபகம் வந்து அதில் வந்து நான் அந்த காலம் லெங்கம் ஸ்லோனில் இன்ஜினியராக இருக்கக்குள்ள நுழம்புத்திரி உற்பத்தியில் இந்த இதுகளை வந்து பிசைகிறது வந்து அது பேர் வந்து நீடர் என்று நினைக்கிறேன். நீடர் என்று நினைக்கிறேன். நீடர் மெஷின், நீடர் மெஷின் தான் அதை எல்லாத்தையுமே உண்டாக்கியது நினைக்கிறேன். வேறு ஏதோ ஒரு மெஷின் ஒன்று இருக்குது, ஞாபகம் இல்லை. அவை அதுகளுக்கு செய்தால் வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த உற்பத்தியையும் கூட்டலாம். அதோட களியையும் இது பண்ணலாம். இது வந்து இப்போ ரெண்டாவது பேட்சா?
ஆமாம்.
அதுக்கடையில் எத்தனை நேரம் செய்கிறீங்க நீங்கள் ப்ரோ?
ஒரு தடவை செஞ்சிருக்கேன்.
ம்.
ஒரு தடவை செஞ்சிருக்கேன்.
இப்போ நாம் அந்த வீடியோ எடுத்தது ப்ரோ?
இப்போ ஒரு முதலாவது செய்ய போகிறேன்.
ஆ, எடுத்தது ப்ரோ ஒரு தரம் செய்கிறீங்க. செய்து அதெல்லாம் வித்துட்டீங்களா அந்த ஜாமான் எல்லாம்?
ஆமாம், அதெல்லாம் கொடுத்தாரு.
ஆ, உடனே போயிடுமே எல்லாம்?
உடனே போய்.
எல்லா ஜாமானையும் வித்துட்டீங்க.
வைக்கிறேன். சட்டி செய்கிறதுக்கு செய்வோம்.
அது களுவாஞ்சிக்குடி மணல் வீதியில் 20 வருடம் அனுபவம் வாய்ந்த மட்பாண்ட உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனை தொடர்பாக தான் நான் ஏற்கனவே காணொலி போட்டேன். இப்போ இரண்டாவது தடவையாக ஞாபகமூற்றன். அவை இத்துறை சார்ந்த அதிகாரிகள் இதில் வந்து இவருக்கு என்ன வேணுமோ அவற்றை செய்வதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மண்முனை நிறைவு பெற்ற பிரதேச செயலாளர் அவர்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.